வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஆவடி அடுத்து பட்டாபிராம் அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டோட சிறப்பு அம்சம்னு பார்த்தோன்னா இது வந்து CMDA and RERA approved, plus வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி. அது இல்லாமல் எல்லாமே 22 அடி ரோடுங்க, பிளாக் டாப் ரோடு. பார்க்கு மட்டும் 45,000 ஸ்கொயர் ஃபீட்டில் விட்டுருக்காங்க. பெரிய என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு ரெடி பண்ணுறாங்க. அது இல்லாமல் 7 என்ட்ரன்ஸ் இருக்குது சைட்டுக்கு. அவென்யூ பார்க்கு, ஸ்ட்ரீட் லைட்டு மற்றும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் ஏரியாவில் எல்லாமே இபி வந்து 3 பேஸ் கரண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோடு கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் ரீச் ஆகலாம். பட்டாபிராம் ரயில்வே ஸ்டேஷன் 5 மினிட்ஸில் போகலாம். இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வரும். அதேமாதிரி டைட்டில் பார்க்கும் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வரும். 5 நிமிஷத்தில் நீங்கள் ரீச் ஆகலாம் நம்ம சைட்லேருந்து. அது இல்லாமல் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 10 நிமிஷத்தில் போகலாம். ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு 6 நிமிஷம், பனிமலர் காலேஜ் வந்து 8 நிமிஷத்தில் போகலாம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா மொத்தம் 12 ஏக்கரா ப்ராஜெக்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 404 403 பிளாட் வருது. இந்த 403 பிளாட்டில் பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கிறது ஒரு 180 பிளாட்டு தான் இருக்குது. இது CMDA approved and RERA approved plot. அது இல்லாமல் இது நம்ம பேங்க்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித் பேங்க்கு லோனோடு நம்ம பண்ணித்தரோம். எல்லா பேங்க்கில் லோன் பண்ணித்தரோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைலை பொறுத்த மாதிரி 80% 90% வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம். இப்போ சென்னையிலே பார்த்திங்கன்னா அதிக அளவு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிற இடம் பார்த்திங்கன்னா ஆவடி, கூடுவாஞ்சேரி. அதில் நமக்கு இப்போ ஆவடியில் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு பக்கத்தில் IT company நியரஸ்ட்டாக இது மாதிரி வந்து ஃபுல்லாக ரெசிடென்சியல் வீடுங்க இருக்க ஒரு லேஅவுட் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இது பார்த்திங்கன்னா இந்த குறைந்த விலை, இது சதுரடி வந்து பார்த்திங்கனாக்கா 1999 மட்டுமே. இந்த லேஅவுட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியட்டாக வீடு கட்டுறதுக்கும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு 3 to 5 இயர்ஸில் நல்ல ஒரு உங்களுக்கு இங்கே வந்து ரேட்டு மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் நேரடியாக வந்து சைட்டை பார்த்துட்டு உடனே புக் பண்ணுங்கள். நீங்கள் லேண்டு வேணால் லேண்டு மட்டும் தனியாக வாங்கலாம். அப்படி வில்லாவோட வேணால் வில்லாவும் கட்டி ரெடியாக இருக்குது. நீங்கள் வீடு பார்த்தீங்கன்னா 33 லட்சம் 43 லட்சத்தில் வீடு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம் மட்டும் வாங்கிட்டு நீங்களே கட்டிக்கிறதுனாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம்.
நீங்கள் உடனே மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மீதி ஏதாவது தகவல் தெரியணும்னா எல்லா தகவலுமே சொல்லுவாங்க. இது டைரக்டு கம்பெனியோட சேல்ஸ். நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம். இதுக்கு எந்த நோ ப்ரோக்கரேஜ் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைரக்ட் கம்பெனி தான் பண்ணுறாங்க. Okay viewers, thank you.